ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்யநாராயணர் பிரசாதமாக குலோப்ஜாம் மிக்ஸில் ஹல்வா பண்ணியிருந்தேங்க. அது அப்படி தொண்டையில் வழுக்கி உள்ளே போயிடுச்சிங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சத்யநாராயணர் பிரசாதம் செஞ்சு வணங்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. குலோப்ஜாம் மிக்ஸில் அல்வா செய்ய தேவையான பொருட்கள்: குலோப்ஜாம் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வந்து 1 கப்புங்க, சர்க்கரை வந்து 1.5 கப்புங்க, பால் வந்து அதே அளவு 1 கப்புங்க, அதுக்கப்புறம் நெய் 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் கலந்ததுங்க. அப்பப்போ ஊற்றி கிண்டணுங்க. வாங்க செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் 1 கப் இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கட்டி இல்லாமல் கிளறுங்க. கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வாங்க அல்வா கிண்டிடலாம். ஒரு நான்ஸ்டிக் தவாவில் இந்த மாதிரி கடாயில் எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ப்ளஸ் கீ வந்து 1 டேபிள் ஸ்பூன் கலந்த கலவையை 1/4 கப்பு ஊற்றிக்கோங்க. சூடானதும் அந்த கரைச்சி வச்சுருக்க குலோப்ஜாம் மிக்ஸும் பாலும் கரைச்சி வச்சுருக்கிறத போட்டு கிண்டலாங்க. சூடாகட்டுங்க, வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சதும் மிக்ஸை கொட்டியாச்சுங்க. இப்போ நல்லா கிண்டி கொடுங்க. கைவிடாமல் கிண்டுங்க. நல்லா கிண்டி கொடுங்க. இந்த மாதிரி பால்கோவா ஸ்டேஜ் கிண்டி கொடுத்து பால்கோவா ஸ்டேஜ் வந்தோடனே உங்களுக்கு வந்து 1.5 கப் சர்க்கரையை கொட்டுங்க. இப்போ இலகி கொடுக்குங்க. கொஞ்சம் இலகி கொடுக்கட்டுங்க. கேஸை மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி இலகி வந்திருக்கு. இப்போ மீதி ஒரு 1/4 கப்பு எண்ணெயும் நெய்யும் சேர்ந்த கலவையை விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி கொடுங்க. கம்ம கம்மன்னு நாக்கில் வழுக்கிட்டு தொண்டையில் வழுக்கிட்டு போகிற அல்வா ரெடிங்க. கிண்டி கொடுங்க. பாருங்கள், நல்லா கிண்டி கொடுங்க.
ஹல்வா வந்துக்கிட்டே இருக்குது பதம். கிண்டி கொடுங்க. globe ஜாமுன் mix halwa ரெடிங்க. இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மிக்ஸில் இந்த மாதிரி ஹல்வா கிண்டி கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. புதுவிதமான ஹல்வாவாக இருக்குங்க. இது சத்யநாராயணர் பிரசாதங்க. வாங்க சத்யநாராயணரை வழிபடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.